ஓய்,
என்ன உங்க பிரச்சனை? தூக்கம் வந்ததுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்ப உங்களுக்கு தூக்கம் வரலையா? நான் என்ன ரோஷனை கூப்பிடவா? நல்லா தூக்கம் வரும்.
ஏய் அடியே, கொஞ்ச நேரம் பேசுடி.
என்ன?
சும்மா தூக்கம் வருது தூக்கம் வருதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இப்ப என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க நீ தூக்கம் வருதுன்னு சொல்றதுக்கு? நானாச்சும் பரவாயில்ல, காலையில ஷிஃப்ட்டுக்கு போயிட்டு அங்க வேலை செஞ்சுட்டு வர. நீ என்னடி வேலை பார்த்த இங்க? தூக்கம் வருது தூக்கம் வருதுன்னு இருக்கா.
அட என் மக்கு புருஷா, தூக்கம் வருது தூங்குங்கன்னு சொன்னது எனக்காண்டி இல்ல, உங்களுக்காண்டி தான். காலையில வேலைக்கு போயிட்டு வந்தீங்கல்ல, டயர்டா இருக்கும்ல, அதனாலதான் சொன்னேனே தவிர எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லல. உங்களுக்கு தூக்கம் வருதுன்னு சொன்னீங்கல்ல, தூங்குங்கன்னு சொன்னேன். புரிஞ்சுதா மக்கு புருஷா?
யாரடி மக்குங்கிற உன்ன?
ஐயோ
சி சி சி, கத்தாதடி கத்தாத. அம்மாவும் பாட்டியும் வெளியதான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, உனக்கு கேக்குதா இல்லையா? ம், கத்துற
சாரி.
உன்ன கிட்ட வரவே இல்லடி. அதுக்குள்ள ஏன்டி இத்தனை ரியாக்ஷன் கொடுக்குற?
இல்ல கிட்ட வந்துட்டீங்களோன்னு நினைச்சேன், அதனாலதான் அப்படி சத்தம் போட்டேன்.
அப்போ மனசுல ஆசைலாம் இருக்கு அப்படிதானே?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
ஏய் நடிக்காதடி என் பூனை குட்டி.
ம்
சரி குட்டுச்சி, என்னடி அப்ப என்னதான் சொல்லணும்னு?
ரகு, நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம்.
சீ பொடி, நான் வெளியே போயிட்டு அம்மா கூட படுத்து தூங்குறேன்.
சரி போங்க, நானும் ரோஷனை கூட்டி வச்சுட்டு நான் அந்த ரூம்ல தனியா படுத்துட்டுங்கிறேன். ஏன் உங்களுக்கு மட்டும்தான் இந்த வீட்டுல ஆள் இருக்குன்னு நினைச்சீங்களா என்ன? எனக்கும் சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்கதான் செய்யறாங்க.
ஓ அப்படி, சரிங்க மேடம். அப்போ எப்படி ரோஷனை கூப்பிடுறேன்னு நானும் பாக்குறேன். அந்த வாயை திறந்தா தானே கூப்பிட முடியும். அதுக்கு நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன். வாயே திறக்க விட மாட்டேன்னே என்ன பண்ணுவ?
சி, தப்பு தப்பா பேசிக்கிட்டு கொஞ்சம் கூட அறிவே இல்ல.
ஏய் நிறுத்துடி, ஓவரா இமேஜினேஷன் பண்ணாதடி. நான் சொன்னது வாய கட்டி போடுவேன்னு தான் சொன்னேன். நீ நினைச்சது வேற எதுனா நினைச்சிருக்கலாமா இருக்கும்.
நீங்க இந்த எண்ணத்துலதான் பேசுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அந்த அளவுக்கு நான் ஒண்ணும் மக்கில்ல உங்கள மாதிரி.
யாரடி மக்குங்கிற? ஆ
பின்ன இவ்வளவு நேரம் பேசிட்டு மட்டும் தானே இருக்கீங்க.
அடி பாவி. அப்போ ஓகே அப்படிதானே?
சி போங்க. இப்ப எதுக்கு சிரிக்கிறீங்க நீங்க?
ஏண்டி சிரிக்கிறதும் தப்பா?
ம்
சரி சரி சரி.
ஆமா ராஜாணி, சாப்பாடுலாம் நல்லா இருந்துச்சுமா. ஆனா இந்த உருளைக்கிழங்கு சாப்பிட்டதுல இருந்து தான் கால் ஒரே மாதிரி இழுக்கா மாதிரி இருக்கு. சாயந்திரம் போல ரகுவை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துடுறேன். என்ன?
ஆ சரிங்க அத்தை. ஆஹ் உருளைக்கிழங்கு உங்களுக்கு ஒத்துக்கலைன்னா அப்ப நீங்க சாப்பிடாம இருந்திருக்கலாம்ல, ஏன் அதை சாப்பிடுறீங்க? இந்த முருகன் கிட்ட ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன், இந்த மாதிரி வாயு ஐட்டம் எல்லாம் சேர்க்காத சாப்பாட்டுல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவே மாட்டேங்கிறான். ஏன் தான் கேட்க மாட்டேங்கிறான்னு தெரியல. முருகன் முருகன்,
எம்மாடி, அவனை ஏதோ சொல்லாதம்மா, அவனுக்கு என்ன தெரியும்?
ஏன் அவனை ஏதோ சொல்ல வேண்டான்றீங்க? அப்ப நீங்க தான் இதெல்லாம் சமைக்க சொல்றீங்க அப்படிதானே?
அது வந்து
அப்படி இல்ல தாட்சாயினி, நீயும் சாப்பாட்டு விஷயத்துல கண்டிஷனா இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாதுன்னு இந்த ரேஸ்மா பிள்ளை இருக்கும் போது அப்படி இப்படி நீறீங்க. நீங்க ரெண்டு பேரும் இல்லாதப்ப ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சு வாய்க்கு ருசியா சாப்பிடணும் போல இருக்கு. உனக்கே தெரியும் எனக்கு உருளைக்கிழங்குனா எவ்வளவு பிடிக்கும்னு சொல்லிட்டு. அது ஒரு நாள் சாப்பிட்டா என்ன ஆகுமேன்னு செய்ய சொல்லி சாப்பிட்டேன். இப்ப நான் வாயு மாதிரி பிடிச்சிட்டு கையை காலு முதுகெல்லாம் வலிக்கு இடுப்புல இருந்து முடியல தாட்சாயினி. இதுக்குதான் அத்தை சொல்றேன், இப்ப நீங்க முடியல முடியலன்னு சொல்லிட்டு நீங்க தானே கஷ்டப்படுறீங்க. இந்த முருகனை முதல்ல முருகன் சரி சரி கூப்பிடாத தாட்சாயினி, அவன் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான், அவனை கூப்பிட்டு நீ திட்டாத தாட்சாயினி. அவன் நான் சொன்னேன்னு சொல்லிட்டு தான் செஞ்சான். அதுவும் இல்லாம நானும் என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் ஆசையா கேக்குறேன். அவனும் முதல்ல செஞ்சு தர மாட்டேன்னு தான் சொன்னான், நான் தான் கேட்டேன். உம் இதே வேலையா போச்சு உங்களுக்கு. ஆமா சரி விடு தாட்சாயினி. ஆமா ரோஸ் எல்லாம் எங்க? ரகுவும் அனுவும் எங்க தூங்கிக்கிட்டு இருக்காங்களா என்ன இன்னும் வரைக்கும்? அத்தை நீங்க பன்னெண்டு மணிக்கே சாப்பிட்டு தூங்கிட்டீங்க, ரெண்டு மணிக்கு எந்தீங்க, மூணு மணி ஆயிட்டு. இப்போ அவங்க ரெண்டு மணிக்கு தான் படுக்கவே செஞ்சாங்க. அதுவும் இல்லாம ரோஷனை தூங்க வைக்கிறதுக்கு ரெண்டரை மணி ஆயிட்டு. இப்பதான் ஹாஃப் அன் அவர் ஆயிருக்கு. அவன் எந்திக்க எப்படியும் நாலு மணி அஞ்சு மணி ஆகும். ரகுவும் அனுவும் தூங்குன மாதிரி தெரியல, உள்ள சத்தம் கேட்டுட்டு தான் இருக்கு. ஆஹ் அம்மா வீட்டுல இருந்தா பாத்தீங்களா இத்தனை நாளா, அதனால பேசிக்கிட்டு இருப்பாங்களா இருக்கும் ஏதாச்சும் தனியா. அதனாலதான் நானும் இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன், பிள்ளைங்க ஏதோ பேசிக்கிட்டு கிடக்கட்டுமேனு. ஆஹ் அதுவும் சரிதான். அவ அம்மா வீட்டுல இருந்து இப்பதானே வந்திருக்கா, அவளும் புருஷன் கூட பேசணும்னு ஆசைப்படுவா. சரி சரி. ஆமா என் மோகனுக்கு போன் பண்ணியா? அவ என்ன சொன்னா? என்னவா வேலை விஷயமா போன இடத்துல ஏதாச்சும் சொன்னானா? இல்ல அத்தை, அவருக்கு போன் பண்ணாலே திட்டுறாரு, போனை வச்சு தொலைன்னு சொல்லிட்டு. அது ஏதோ கோவத்துல இருக்காரு போல, அதனாலதான் நானும் போன் பண்ணல. ஒரு வாட்டி போன் பண்ண ரொம்ப திட்டிட்டாருன்னு வச்சுட்டேன். வேலை விஷயத்துல அவன் ரொம்ப டென்ஷன் எடுத்து மண்டையில போட்டு பாம்பத்துக்கோ. ஒரு விஷயத்த எடுத்தானா அப்படியே மேலோட்டமா பாக்கணும்னு இல்ல, அப்படியே உள்ளோடி தொபக்கட்டின்னு குடிச்சிருவான். ஆமா எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன் நானும், இந்த அளவுக்கு பண்ணாதடா, அப்புறம் உடம்பு கிடம்பு கெடுத்துக்காதன்ட்டு. கேட்கவே மாட்டேங்க. காலையிலும் சாப்பிடல தானே அவன், மதியம் மணி இப்ப மூணு மணி ஆயிட்டு இன்னும் வரல பாரு வீட்டுக்கு சாப்பிடுறதுக்கு. இதுக்குதான் அப்பமே சொன்னேன் சாப்பிட்டு போன்னு. வெளியே சாப்பிட்டு பாரத்த, சாப்பிட்டு மாத்திரை போடணும்ல, அதெல்லாம் கரெக்ட் டைம்ல பண்ணிடுவாரு, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. வெளியே சாப்பிட்டு பாருனா இல்லன்னு சொல்லல, அவன் ஒன்னும் குழந்தை இல்ல, பெரியவன் தான், பசிச்சா வாங்கி சாப்பிட்டுக்க போறான், காசு பணமும் இல்லாம இல்ல. ஆனா ஏற்கனவே போன வாரம் எல்லாம் வெளியூருக்கு போயிட்டு நே இந்த வாரம் தான் வந்திருக்கான். அதுவும் நேத்துல இருந்து வேலை வேலை நலையிறான். ஒரு வாரமாச்சும் வீட்டுல சாப்பிட வேண்டாமா? நாள்தோறும் வெளியே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா வயிறு என்னத்துக்கு ஆகுது? அதனாலதான் இந்த டிவில எல்லாம் பார்த்தேன் பாத்துக்கோ, வெளியே சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த குடலெல்லாம் அரிச்சிருமாமே, அதுக்கப்புறம் அதுவும் பிளாஸ்டிக்ல எல்லாம் வைப்பாங்களாம், அந்த மாதிரி எல்லாம் கேள்விப்படுறேன். அதெல்லாம் உண்மையா பொய்யா என்னன்னு தெரியல, இந்த போன்ல எல்லாம் வருது. அதெல்லாம் பார்க்கும்போது தான் பயமா இருக்கு பாத்துக்கோ, வெளியே சாப்பிடணும்னு சொன்னாலே. அவரு கண்டதையும் சாப்பிட மாட்டார்ல அத்தை, அவருக்கு எப்பவுமே மீன் குழம்பு மீன் குழம்பு மீன் குழம்பு மீன் குழம்பு மட்டும் தான் சாப்பிடுவாரு. அதுல என்ன இருக்கு? அடியே கூறு கெட்டவள, எனக்கு தெரிஞ்சது கூட உனக்கு தெரியாம இருக்க. நம்ம நினைக்கோம் சோறு தானே அப்படின்னு சொல்லிட்டு, அந்த சோத்துலயுமே அஜினமோட்டா இருக்குல்ல, அதை கலப்பாங்களாம். ஆமா அந்த அஜினமோட்டா கேன்சரை வரைக்கும் கொண்டு போய் வைக்கும். கழுத்துல தைராய்டு பிரச்சனை, கண்ட கன்றாவியும் உடம்புல வந்து தொலையும். அதுக்காண்டி தான் சொல்றேன், மாசத்துல ஒரு நாள் ரெண்டு மாசத்துல ஒரு நாள் அந்த மாதிரி சாப்பிட்டா பிரச்சனை இல்ல. நாள்தோறும் வாரத்துல ரெண்டு மூணு வாட்டி நாலஞ்சு வாட்டி அப்படி சாப்பிட்டா உடம்பு தானே கெட்டு போயிரும். இவன் போன வாரம் ஃபுல்லா எப்படி ஹோட்டல்ல தான் கடந்திருக்கான், அங்கனே எப்படியும் சாப்பாடு ஹோட்டல் சாப்பாடு தான். இந்த வாரமும் இதே நிலைமைனா எப்படி? ஆஹ் அதனாலதான் சொல்றேன். ஆஹ் இதெல்லாம் அவர்கிட்ட தான் நீங்க சொல்லணும், என்கிட்ட சொல்லி என்ன? நானா வெளியே போய் தங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் ஹோட்டல் ஹோட்டலா. உங்க பையன் கிட்ட வந்த உடனே சொல்லுங்க. நான் சொன்னாலும் அவர் கேட்க மாட்டாரு, என் மேல கோவம் தான் படுவார்.
டேய், அந்த ரகுலாம் இல்ல தானே? எல்லாத்தையும் கரெக்டா விசாரிச்சியா? பாஸ், அதெல்லாம் கரெக்டா விசாரிச்சுட்டேன் பாஸ். அவன் ஹாஸ்பிடலுக்கு காலையிலேயே கிளம்பி போயிட்டானா பாஸ். அதனாலதானே உங்ககிட்ட வந்து சொன்னேன், உங்களுக்கு போன் வந்த உடனேயே. ம் சரி சரி. அவளுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்டயே வந்து என் பிள்ளை கிட்ட இருந்து ஒதுங்கிக்கணும்னு சொல்றா. ஹ, எனக்கெல்லாம் பிள்ளை மேல அந்த அளவுக்கு பாசம் இல்ல, அது என்னமோ உண்மைதான். நான் கூட்டிட்டு போனாலும் சரியா வளர்க்க மாட்டேன்னா அதெல்லாம் ஒத்துக்கிறேன். அவ கூட இருந்தாதான் நல்லா இருப்பேன்ட்டு. ஆனா அவ அவன் கூட விட்டோன்னு வச்சுக்கேன், அவன் நிம்மதியா இருப்பான். அப்படி இருக்கிறதுக்கு எனக்கு பிடிக்காது. அவன் நிம்மதியை கெடுக்கணும் பத்தியா, அதுக்காண்டிதான் வந்திருக்கேன். இன்னைக்கு என் பிள்ளைய கூட்டிட்டு போகணும், அதனாலதான் கோர்ட்டுல காலையிலேயே ஆர்டர் வாங்கிட்டேன், இன்னைக்கு பார்க்க போறேன்னு சொல்லிட்டு. ஆனா அவகிட்ட சொல்லல. அவகிட்ட எதுக்கு சொல்லணும்? சொல்லிட்டு கூட்டிட்டு போற அளவுக்கு அந்த வேணா ஒரு பெரிய ஆள் என்ன? அந்த அளவுக்கு பெரிய ஆள் இல்ல. இங்க பாரு, அந்த வீட்டுல பொம்பளைங்க தான் இருப்பாங்க. அதிகபட்சம் மிஞ்சி போனா அங்க ஒரு கிழட்டு கிழவன் இருப்பான். அவன் ஒரு மிதி மிதிச்சா அவனே உளுந்து போயிருவான். சரியா? போறோம், பிள்ளைய தூக்குறோம், வரோம். நம்ம மேல கேஸ் கொடுத்தாலும் நிக்காது. அப்படியே மீறி கொடுத்தாலும் நம்ம அவங்க மேல திருப்பி கேஸ் கொடுத்துருவோம், நாங்க காலையிலேயே சொல்லிட்டோம்னு. பாஸ், இங்க நல்லா நீங்க வசன வசனமா கரெக்டா தான் பேசுறீங்க. அங்க போனாதான் அடி வாங்கிட்டு வரீங்க பாஸ், சொதப்பிடுறீங்க நீங்க. டேய், நீ என்கிட்ட சம்பளம் வாங்குறியா இல்ல அங்க சம்பளம் வாங்குறியா? என்கிட்ட இருந்துகிட்டு என்னைய டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்க. ஒழுங்கு மரியாதையா என்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டேன். அதுக்கு இல்ல பாஸ், நீங்க போற பிளான் எல்லாம் கேக்குறதுக்கு நல்லா இருக்கு, ஆனா அதை கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ண மாட்டேங்கிறீங்க பாஸ். கடைசியில அந்த ரகு கிட்ட போயிட்டு அடி வாங்கிட்டு வரா மாதிரி இருக்கு. ஏற்கனவே மூணு நாலு வாட்டி அடி வாங்கியாச்சு, உடம்புல தெம்பே இல்ல பாத்துக்கோங்க. அதனாலதான் சொல்றேன், நீங்களும் அடி வாங்கினதுக்கு காசும் தர மாட்டேங்கிறீங்க. இதே சினிமால போயிட்டு இந்த கோ டைரக்டர் கூட எல்லாம் போய் சேர்ந்துக்கிட்டு அடி வாங்குற மாதிரி சீன் நடிச்சா கூட அவங்களாச்சும் எக்ஸ்ட்ரா பேட்டா தருவாங்க. நீங்க பேட்டா கூட தர மாட்டீங்க, டாட்டா தான் கட்டுறீங்க. போங்க பாஸ், நீங்க வேற. இங்க அவன் அவன் என்ன பிரச்சனை இருக்கான், பேட்டா டாட்டான்னுக்கிட்டு மூடிக்கிட்டு உள்ள வாடா. பாஸ், அவங்க கிட்ட கேட்டுட்டு போக வேண்டாமா? நம்ம பாட்டுக்குன்னு திறந்த வீட்டுல ஏதோ நுழையிற மாதிரி போறோம், அதுக்கப்புறம் நம்மள அசிங்கப்படுத்த போறாங்க பாஸ். ஆமா, இப்போ நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி புது மாப்பிள்ளையே உள்ள போறோம், நம்மள ஆர்த்தி எடுத்து வர வைப்பாங்க. இந்த பைத்தியக்காரா வெளியே நின்னு கூப்பிட்டோன்னு வச்சுக்கேன், அப்படியே கதவை சத்தி வெளியே விரட்டி விட்டுருவாங்க. சொல்லாம கொள்ளாம உள்ள போயிட்டு நின்னாதான் கொஞ்சமாச்சும் அந்த பிள்ளைய தூக்கிட்டு வெளியே வர முடியும். ஆமா, இல்லன்னு வச்சுக்கோ, அப்படியே நம்ம கதவை சத்தி வெளியே அனுப்பிடுவாங்க. சரி வாங்க பாஸ், போலாம். போய் தொலை முன்னாடி.
சரிங்க அத்தை, நானும் கொஞ்ச நேரம் போய் படுக்கிறேன். காலையில இருந்து ஒரு குறுக்கு எனக்கும் வலியோ வலி வலிக்குது, யானே தெரிய மாட்டேங்குது. அப்படியா? சரி சரி, நானும் தூங்கி எந்தி வந்துட்டேன். நான் கொஞ்ச நேரம் இங்க டிவி பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ வேணா மேல போயிட்டு பிள்ளை கூட தூங்கு போ. ஆ சரிங்க அத்தை. டேய் டேய் பொறுக்கி நாயே, யாரை கேட்டுற உள்ள வந்த? ஏதோ நாய் நுழையிற மாதிரி உள்ள வந்து நின்னுகிட்டு இருக்க. ஒழுங்கு மரியாதையா வெளியே போடா. எந்த தைரியத்துல நீ உள்ள வந்து நின்னுகிட்டு இருக்க? இப்ப வந்து என் பையனை கூப்பிட்டான்னு வச்சுக்கேன், உனக்கு மரியாதை கெட்டுரும் பாத்துக்கோ. மரியாதை கெட்டுறதை விட உன் மூஞ்சி முகர பல்லெல்லாம் உடைச்சிருவான் இருக்கிற ஆத்தத்துல. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டு வாரிசு அழிக்கணும்னு சொல்லிட்டு என் அம்மா கிட்டே பணத்தை கொடுத்து செட் பண்ணிருப்ப உன்ன.
ஏய் அடங்குமா, என்னம்மா நீ மட்டும் இதை நல்ல மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? உன்னை பத்தி எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? ஆ, நீயும் என்னென்ன பிளான் பண்ணேன்னு எல்லாமே தெரியும். அதுவும் இல்லாம உன் மருமவ இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்து அவன் பின்னாடி ஒருத்தன் சுத்திக்கிட்டு இருந்தானே, அவனை ஜெயில இருந்து வெளியே கொண்டு வந்தது எல்லாத்தையும் உன் அம்மா காரி என்கிட்ட சொல்லிட்டான். மோடு என்ன வந்துட்டாங்க இவங்க பெரிய ஒழுக்கம் மாதிரி என்கிட்ட பேசுறதுக்கு.
டேய், என்னடா உனக்கு பிரச்சனை? அது எங்க வீட்டு பிரச்சனை, எப்படி தீர்த்துக்கணும் என்ன பேசணும்னு எங்களுக்கு எல்லாமே தெரியும். அதுவும் இல்லாம அதெல்லாம் நடந்து முடிஞ்சு ரொம்ப நாள் ஆகுது சரியா? ஆனா இப்போ நடக்கிறது இப்பதான் நடந்திருக்கு. இப்போ ரெண்டு நாள் முன்னாடி வரைக்கும் என் பேரன் உன் மேல செம்ம கோவத்துல இருந்தான். நாங்க தான் ஏதோ பேசி அவனை சமாதானப்படுத்தி வச்சிருக்கோம். மரியாதையை இங்க இருந்து கிளம்பிரு சொல்லிட்டேன். இல்லன்னு வச்சுக்கோ தேவையில்லாம அவன்கிட்ட வாங்கி கட்டிப்பான். போயிரு.
என்னது இங்க இருந்து போனோமா? போகாம உன் வீட்டுல உட்காந்து சோறு திங்கிருக்க வந்திருக்கேன், சோத்துக்கு வக்கு இல்லாம. இங்க பாருங்க, உங்களுக்கு மரியாதை இல்லாம பேச தெரியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நான் அப்படி இல்ல, நான் நல்லாவே மரியாதை தருவேன். ஆஹ் அதுவும் இல்லாம கோர்ட் ஆர்டர் பத்துக்கோங்க, என் பையனை இன்னைக்கு நான் கூட்டிட்டு போறேன். நீங்க தடுக்கவும் முடியாது, ஏன்னு கேட்கவும் முடியாது. கொஞ்சம் தள்ளி வரீங்களா? ஆஹ் மேலதானே இருக்கான், எங்க ரூம்ல தானே இருக்கான், நான் போய் தூக்கிக்கிறேன்.
தாட்சாயினி, இவன் கிட்ட வாயால சொன்னா கேட்க மாட்டான். இவனை எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லணும். நான் உள்ள போயிட்டு வரேன், இவன் கிட்ட பேசிக்கிட்டு வரேன். அத்தை எங்க? இரு வரேன் தாட்சாயினி. இங்க பாரு, மரியாதையா போயிரு சொல்லிட்டேன். இல்லன்னு வச்சுக்கோ மரியாதை கெட்டு போயிரும். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? ஏதோ நுழைஞ்ச மாதிரி வந்து நுழைஞ்சுக்கிட்டு இருக்க. ஆள் இல்லாத வீடுன்னு தெரிஞ்சு வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கியா? போயிரு, வேண்டாம்.
இங்க பாருங்க, அவன் எங்க இருக்கான்னு சொல்லுங்க.
பாஸ்.
என் குழந்தைய தூக்கிக்கிட்டு நான் கிளம்பிக்கிட்டே இருக்கேன். என் குழந்தைய ஒரு நாள் தான் பார்க்கணும் அனுமதி இருக்கு. நீங்க விட்டீங்கன்னா இன்னைக்கு மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா கூட்டிட்டு வந்து உங்க வீட்லயே விட்டுட்டு போயிருவேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவனை இங்க இருந்து ஃபாரினுக்கும் என்னால கடத்தி கொண்டு போக முடியும். கடத்தி கொண்டு போய் அங்கேயே வச்சுக்கவும் முடியும். எப்படி வசதி? நீங்களா கூட்டு வந்து தரீங்களா இல்ல நானே கொண்டு போகவா?
டேய், மரியாதையா போயிரு சொல்லிட்டேன்.
பாஸ் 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 டி என்னடா உனக்கு முதுகு பின்னாடி நின்னுக்கிட்டு பாஸ் பாஸ்ன்னு சொல்லிக்கிட்டு சும்மா இருக்க முடியாதா உன்னால? உன்னை போய் கூட்டிக்கிட்டு வந்த பாரு. பாஸ் அதுக்கு இல்ல பாஸ், இந்த பாட்டியம்மா இவ்வளவு நேரம் நின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க, வெடுக்குன்னு வேகமா போயிருக்காங்க. ஒருவேளை நீங்க இந்த வீட்டு மாப்பிள்ளைன்றதுனால உங்களுக்கு ஏதாச்சும் ஜூஸ் எதுனா எடுத்துட்டு வர போயிருப்பாங்களோ? ஆஹ் எனக்கும் எடுத்துட்டு வருவாங்க, உங்களுக்கு எடுத்துட்டு வர்றதுனால. எனக்கு ஐஸ் இல்லாம போடாம குடிக்க முடியாது, அதனால ரெண்டு ஐஸ் எக்ஸ்ட்ராவே போட்டு எடுத்துட்டு வர சொல்றீங்களா? டேய், நீ ரவுடி தானே இல்ல ரவுடி மாதிரி நடிக்கிறியா? என்கிட்ட வேலைக்கு சேர்ந்ததுல இருந்து தினமும் காலையில காலையில இருபது முட்டை, ரெண்டு லெக் பீஸ், இதுல தனியா கோழி பார்ட்ஸ் வேற. மரியாதை கெட்டும், சும்மா இரு. அந்த கிழவி என்ன உனக்கு ஜூஸ் எடுத்துட்டு வரா பேருக்கு எடுத்துட்டு வந்து தருவா, நல்லா வாங்கிக்கோ. மூஞ்சி ஆலையும் பாரு, மரியாதையா வந்த வேலையை பாருடா. நான் உனக்கு பாஸா இல்ல நீ எனக்கு பாஸான்னு தெரியல. நீ தான் எனக்கு முன்னாடி நின்னு அவங்க கிட்ட பேசணும். நான் என்ன உனக்கு முன்னாடி நின்னு பேசிக்கிட்டு இருக்கேன். முன்னெல்லாம் போய் பாதுகாப்புக்கு கூட்டிக்கிட்டு வந்த மாதிரி என் பின்னாடியே ஒளிஞ்சுக்கோ உன் பாதுகாப்புக்கு.
டேய், வந்துட்டு இங்க என்ன பேசாம அங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அட இரம்மா நீ வேற.
மரியாதையா வெளிய போங்கன்னு சொன்னேன்.
அனு
வெளிய போங்கடா.
ஏங்க ஏதோ அத்தை கோவமா பேசுற மாதிரி இல்ல?
ஆமாடி, நான் உன் பக்கத்துல வரும்போது தாண்டி உனக்கு எல்லாமே தோணும். போடிங் இவள.
மரியாதையா வெளிய போயிருங்கடா, இல்லன்னு வச்சுக்கோ.
ஏங்க மறுபடியும் மறுபடியும் கேக்குதுங்க, வெளியே போய் என்னன்னு பாருங்க.
அடியே, என்ன இப்ப வெளியே அனுப்பணும் உனக்கு அதானே?
இப்ப வெளிய போவீங்களா மாட்டீங்களாடா?
ஆமால கேக்குதுல்ல.
ம், அததான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் ரொம்ப நேரமா நானும். ஆனா நீங்க இருக்கீங்களே.
சரி இரு, போய் பார்த்துட்டு வரேன்.
நானும் வரேன் இருங்க.
நீ எதுக்கு?
ரொம்ப சத்தம் கேக்குதுல்ல, வாங்க என்ன பிரச்சனைன்னு போய் பாப்போம்.
ஒருவேளை ரோஷனா கூட இருக்கலாம்ல, ரோஷனை மிரட்டிக்கிட்டு இருப்பாங்களா இருக்கும்.
ரோஷனால இப்படி மிரட்ட மாட்டாங்க, வாங்க.
அடியே
அட வாங்க.
டேய் உங்களை அத்தை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
பாஸ், என்னடா என்ன பாஸ், இந்த கிழவி ஜூஸ் எடுத்துட்டு வரோம்னு பார்த்தா விளக்க மத்த எடுத்துட்டு வருது. யாருக்காண்டி? உம் நம்ம ரெண்டு பேருக்கும் ஆரத்தி எடுக்கிறதுக்காண்டி. மூஞ்சி முகர கட்டியும் பாரு. சும்மா இரு, உன்னை போய் கூட்டிட்டு வந்த மாதிரி.
வீட்டு தாச்சாயினி, இன்னைக்கு இவனை நல்ல நாலு போடு போட்டாதான் இவனுக்கெல்லாம் புத்தி வரும் பாத்துக்கோ. ஆமா தள்ளி வா நீ. அத்தை விளக்கமத்தை கொடுங்க அத்தை, தேவையில்லாத வேலையெல்லாம் பாக்காதீங்க, நாளை பின்ன ஏதாச்சும் பிரச்சனை ஆயிரும். இவனுங்களை பேசி வெளியே அனுப்பி விடுவோம். அதை விட்டுட்டு விளக்கமத்தை எடுத்துட்டு வந்து நின்னுட்டு இருக்கீங்க. இவனுங்களெல்லாம் அடிச்சா இந்த விளக்கமத்துக்கு தான் கேவலம்.
என்ன பாஸ் இப்படி சொல்றாங்க இவங்க? நம்ம ஒரு பத்து ரூபாய் விளக்க மாத்துக்கு கூடவா பிரயோஜனம் இல்லாம இருக்கோம். உன்னை பேசுறது இருந்தா உன்னை வேணா சேர்த்துக்கோ, என்ன ஏன்டா சேர்த்து பேசுற? அமைதியா இருடா கொஞ்ச நேரம்.
அட தள்ளி வா தாச்சாயினி, இவன்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இவனுக்கு பயந்துகிட்டு கிடக்க நீ. ஆமா விளக்கமத்தை விடு, விளக்கமத்தை விடுன்னு சொன்ன தாச்சாயினி விட்டுரு. வேண்டாம் தாச்சாயினி, அத்தை கோவ பத்தி உனக்கு தெரியும். உன் அம்மையே நான் எப்படி சாத்து சாத்து சாத்துனு தெரியும். அவளாச்சும் பரவாயில்ல, இவனுங்களால தூண்டி விட்டுவ. அவளுங்களுக்கே அந்த அடி கொடுத்துருக்கேன், அப்ப இவனுங்களுக்கு எந்த அடி கொடுக்கணும் நானே? தள்ளி வா, என் மனசு தீர அடிச்சுக்கிறேன். அத்தை சொல்றது கேளுங்க அத்தை, வேண்டாம் அத்தை, இருங்க அத்தை. இங்க பாரு, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போயிரு சொல்லிட்டேன். இல்லன்னு வச்சுக்கோ தேவையில்லாம பிரச்சனை ஆயிரும். மரியாதையா போயிரு.
என்ன பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருக்கீங்களா? ஒரு கிழவி, அந்த கிழவி விளக்க மாத்த எடுத்துட்டு வந்தா அச்சோ ஆமாமா அப்படின்னு பயந்துருவேன் நினைச்சீங்களோ? நானு ஒரு ஆம்பளை சரியா, ஒரு கிழவி அட்லீஸ்ட் ஒரு பொம்பளை, நீ உங்களுக்கு பயந்து போய்வன் நினைச்சியோ? என் பிள்ளை இங்க கூட்டிக்கிட்டு போயே ஆவேன்.
டேய் தள்ளி வா தாச்சாயினி, அது சொல்றது கேளுங்க அத்தை, பிரச்சனை வேணாம். இப்போ நீங்க போய் அடிப்பீங்க, அதுக்கப்புறம் அவன் சும்மா இருக்க மாட்டான், போலீஸ் ஸ்டேஷன் போவான். இதே மாறி மாறி போய்கிட்டே தான் இருக்கும். இவனை முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே தள்ளுவோம். ரகு வர உள்ளதான் இருக்கான். ரகுவை கூப்பிட்டாதான் இவன் சரிப்பட்டு வருவான்.
என்ன பொய் சொல்லிக்கிட்டு பூச்சாண்டி காட்டுறீங்களா? இவங்க பெரிய ஆளு விளக்கமாத்த எடுத்துட்டு வராங்க, இதுல இவங்க தடுக்க வர செய்வாங்க. ஏ தள்ளிப்பா.
பாத்தியா அவன் என்ன ஆக்கத்துல பேசுறானே. இவனுக்கெல்லாம் நாலு அடி நச்சு நச்சுன்னு மண்டையே வச்சாலும் இவனுக்கு புத்தி வரும். தள்ளி வா, நீ தள்ளி வான்னு சொன்னேன். ஏத்தே சத்தம் போடாதீங்க அத்தை, ரகு வர உள்ளதான் இருக்கான்.
அவன் உள்ள இல்லைன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு தான் வந்தோம். ரெண்டு பொம்பளைங்களும் சேர்ந்து என்னை ஏமாத்தி வெளியே வரக்கலாம்னு பாக்குறீங்களா? டேய் ஐயோ சிவனா, இவனுங்களோ இவனுங்களோ? டேய் அவன் வீட்டுல இல்ல தானடா சொன்னேன், இப்ப என்னடா வீட்டுக்குள்ள இருந்து வரான்? என்னடா விசாரிச்சு நீ மண்ணாங்கட்டி லட்சணம்? ஐயோ பாஸ் நீங்க வேற, வாங்க பாஸ் உடனே போயிருவான் இங்க இருந்து. இவன் கிட்ட அடி வாங்குற அளவுக்குலாம் என்கிட்ட தம்பி இல்ல பாஸ். பாஸ் வாங்க பாஸ். இவனா ஒரு ஆளுன்ட்டு நீ வேணா போ, என் குழந்தைய இன்னைக்கு பார்க்காம வர மாட்டேன். அதுவும் இல்லாம என்கிட்ட கோர்ட் ஆர்டர் இருக்கு, அது மீறி என் கிட்ட கையை வச்சான்னு வச்சுக்கோ, அவன் கோர்ட்டுக்கு பதில் சொல்லி ஆகணும். போலீஸ் ஸ்டேஷன்ல அவனை இன்னைக்கு உட்கார வைப்பேன். ரெண்டுல எதனா ஒண்ணு நடக்கும். ஐயோ பாஸ், உங்க உடம்புல தெம்பு இருக்கலாம் அடி வாங்க, என் உடம்புல தெம்புல இல்ல, நான் கிளம்புறேன் அப்படியே. மவன உன்னதாண்டா தேடிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு வழிய விடுமா. இங்க பாரு, நான் கோர்ட் ஆர்டரோட தான் வந்திருக்கேன். என் பிள்ளைய பாக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஆமா, நீ என்கிட்ட தேவையில்லாம பிரச்சனை பண்ணேன்னு வச்சுக்கோ, போலீஸ் தான் அடுத்து வந்து உன்கிட்ட பேசும். மரியாதை கெட்டுரும் பாத்துக்கோ. என் மேல ஒரு அடி விழுந்தாலும் உனக்கு தான் நஷ்டம், எனக்கு நஷ்டம் இல்ல. எது வசதின்னு பார்த்து முடிவு பண்ணிக்கோ. ஹம் என்கிட்ட இருக்க செல்வாக்குக்கு உன்னை தூக்கி எத்தனை நாள் வேணாலும் உள்ள வைக்க முடியும். புரியுமா உனக்கு? தெரியுமா? டேய், உன்னால என்ன பண்ண முடியுமா பண்ணிக்கோடா. அத பத்தி எனக்கு கவலையும் இல்ல, அக்கறையும் இல்ல. ஹம் என் குழந்தையவா அழிக்கணும்னு நினைச்ச உன்ன இந்த நாளுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கையில மாட்டிட்டல. ஆடை வெட்டுறதுக்கு முன்னாடி மாலை மரியாதை பண்ணுவாங்க. அந்த மாலை மரியாதை இன்னைக்கு பண்ணிட்டு ஒரே அடியா உனக்கு காவு கொடுக்க வேண்டியதுதான்.
டி பைத்தியம் பத்தம் பைத்தியக்காரா, மூடிக்கிட்டு வெளியே போடா. உன்னால தேவையில்லாம பிரச்சனை தான் வந்துகிட்டு இருக்கு. உனக்கு பிள்ளைய பாக்கணும்னா முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லிட்டு கோர்ட் மூலியமா இந்த வரதுன்னா தெரியாதா உனக்கு? மரியாதையா பேரு வீட்டுல வந்து பிரச்சனை பண்ணாத சொல்லிட்டேன்.
இங்க பாருங்க, நான் ஒண்ணும் பிரச்சனை பண்ணல. என் பிள்ளைய பாக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் கேக்குறேன்.
அட பாவி, எப்படி எல்லாம் பிளேட்டை மாத்தி பேசுறான். இவ்வளவு நேரம் ஒழுங்கு மரியாதையா பிள்ளைய கொடுங்க, இல்லைன்னா நான் கடத்தி கொண்டு போயிருவேன், வெளிநாட்டுக்கு கொண்டு போயிருவேன் அப்படி இப்படின்னு சொல்லி எங்களை பயமுறுத்திட்டு இப்ப இவனை பார்த்த உடனே நீ நல்லா மாதிரி நடிக்கிறியோ? ரகு, இவனை சும்மாவே விடக்கூடாது ரகு. நாலு உத மிதிக்கிற மிதியில நெஞ்சிடும்பு முறிஞ்சிடணும். நம்ம ஹாஸ்பிட்டல்லயே ட்ரீட்மெண்ட் கூட பாத்துக்கலாம் ஃப்ரீயா, பிரச்சனை இல்ல.
கிளவி, என்ன பேச்சு பேசுற நீ? டேய்,
ரகு வேண்டாம், சொல்றது கேளியா. இப்பதான் பிரச்சனை இல்லாம நிம்மதியா இருக்கு. மறுபடியும் கோர்ட்டு கேஸ் எல்லாம் அணைய முடியாது ரகு. வேண்டாம் ரகு, சொல்றது கேளு. மருமகளே என்ன லூசா? அவன் தான் வந்து வீட்டுல பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கானா, அவனுக்கு சாதகமா நீ பேசிக்கிட்டு இருக்க. இப்படி ஓரமா வா. ஐயோ அத்தை, உங்களுக்கு புரியுதா இல்லையா? அவன் வேணுக்குறத வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான். உன்னை இவனை ஜெயிலுக்கு அனுப்பணும், இல்லைன்னா குழந்தைய நம்ம கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைக்கிறான். உங்களுக்கு புரியுதா இல்லையா அத்தை?
இங்க பாருமா, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, அவன் மண்டையை இன்னைக்கு உடைக்காம விட மாட்டேன் நானு. டேய், என்னடா பண்ண முடியும் உன்ன? இல்ல உன்னால என்ன பண்ண முடியும்னு கேக்குறேன். சி, என் பிள்ளைய அனுப்பணுங்கிற தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க. உன் பிள்ளையா அது? என் பிள்ளை தானே. ஹம் பிள்ளைன்னு எந்த உரிமை கொண்டாட வந்திருக்க நீ? மரியாதை கிட்டுரும். ஒழுங்கா போயிட்டேன்னு வச்சுக்கேன் தப்பிச்சுப்ப, இல்லன்னு வச்சுக்கோ தேவையில்லாம அடி வாங்கிக்கிட்டு தான் போவேன், சொல்ல சொல்ல கேட்காம.
ரகு நீ உள்ள போ ரகு, எதுவா இருந்தாலும் நான் பேசி அனுப்பிக்கிறேன்.
அம்மா, ஹம் உள்ள போயிட்டு பொண்டாட்டி கூட பூஜை பண்ணு.
உள்ள போ ரகு.
என்ன வர்றது பாரு, நேரம் என்ன ஆகுது? வந்து தூங்கணும்னு கொஞ்சமாச்சும் விவஸ்தை இருக்கா? நைட் ஷிஃப்ட் வர இதுல பாத்துட்டு வந்திருக்காங்க மேடம். இத நம்ம சொன்னா ஓ வேலை பேசாத, என் வேலையை எனக்கு பாத்துக்க தெரியும்னு வா. அதானே?
கொஞ்சமாச்சும் அக்கறை இருக்கான்னு பாரு, நல்லா எப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கிறத. சி, இவனெல்லாம் திருத்தவே முடியாது. வெளியே போயிட்டு வராளே, நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு வந்திருக்க, கொஞ்சமாச்சும் ரெஸ்ட் எடு, இல்ல நான் கூட்டிட்டு போவா, எங்க போயிட்டு வந்த ஏதாச்சும் கேக்குறானா? அதானே இவனுக்கு என் மேல லவ் இருந்தா தானே கேட்பான். இவனே சும்மா லவ் பண்ற மாதிரி நடிச்சுக்கிட்டு தானே இருக்கான், அப்ப எப்படி கேட்பான்?
ஆமா ஆமா, இவகிட்ட கேட்டா மட்டும் அப்படியே பதில் சொல்லிடுவா. இதெல்லாம் கேட்க வர செய்வாங்க இவனை. ஆளை பாரு, நீ மனசுல நினைக்கிறது நல்லா தெரியுதுடி முட்டைக்கண்ணி.
என்ன
ஒண்ணும் இல்லையே. ஏன் பார்க்க கூட கூடாது என்ன? கண்ணை மூடிக்கிட்டு தான் உட்காரணுமா இந்த ரூம்ல? ரொம்ப அநியாயம் பண்ணாத. ஆமா, எங்கடி போயிட்டு வர?
நான் எங்க போனா உனக்கு என்னடா?
டாவா?
ஆமாடா, அப்படிதான்டா கூப்பிடுவேன். என்னடா பண்ணுவ?
ஏண்டி இப்படி?
நீ மட்டும் டி போட்டு தானே கூப்பிடுற, அப்ப நானும் டா போட்டு தான் கூப்பிடுவேன். நீ மரியாதை கொடு, அதுக்கப்புறம் நானும் மரியாதை கொடுக்குறேன். அவளை பாரு, மூஞ்சி பாரு, சி வெளிப்படா.
இங்க பாருடி, நான் கூட ஒரு வாட்டி தான் டீ போடுறேன். ஆனா நீ பேசுற ஒரு ஒரு வார்த்தைக்கும் டா போட்டு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க. ஒரு அளவுக்கு தாண்டி மரியாதை. அப்புறம் பாத்துக்கோ, நான் ஏதாச்சும் யாடா கூடமா பண்ணிருவேன், உனக்கு தான் சேதாரம் அதிகமாயிரும் பாத்துக்கோ.
ஆமா ஆமா, பண்ணிட்டாலும்.
என்னதுடி
ம் மண்ணாங்கட்டி.
வாய் அதிகமாயிட்டு?
ஆமா, உனக்கு தானே ரொம்ப அதிகமா தான் இருக்கு உனக்கு.
நான் சொன்னது உனக்கு.
ரொம்ப thanks.
கேட்டதுக்கு இன்னும் பதில் வரல. எங்க போயிட்டு வந்தீங்க மேடம்?
நான் எங்க போயிட்டு வந்தா உனக்கு என்ன? ஏன் கேட்டுட்டு தான் போகணுமா என்ன? சார் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் போகணுமா? இல்லனா இங்கே போக கூடாதா? சொல்லு, சொல்லுங்க சார், சொல்லுங்க.
இப்போ உன்கிட்ட நான் என்ன கேட்டுட்டேன்னு இப்படி சண்டைக்கு வர? எங்க போனேன்னு கேட்டேன், அது ஒரு குத்தமா? அதுக்கு இப்படி சண்டைக்கு வந்துகிட்டு இருக்க நீ? ஆ,
ம் அது போகும்போது கேட்கணும், எங்க போற, ஏதாச்சும் ஹெல்ப் வேணுமா, நான் கூட்டிட்டு வந்து விடவா, இல்ல நான் டிராப் பண்ணவான்னு சொல்லிட்டு. மத்த நேரத்துல எல்லாம் நடிக்க தெரியுதுல, நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வரேன், ஹாஸ்பிட்டல்ல வந்து வெயிட் பண்ண தெரியுது. வெளியே ஒருத்தவங்க போறாங்க, கூட்டிட்டு போனோமா, அட்லீஸ்ட் கேட்க வச்சு செய்யலாம். அப்ப எல்லாமே நடிப்பு தான்.
அதான் மொத்தமா என்னை விட்டு போகணும்னு நினைக்கிறியே, அப்புறம் என்ன?
ஆ புரியல.
என்கிட்ட நீ எதுவுமே மறைக்கலையா? என்னை விட்டு போகணும்னு நினைக்கிறதானே நீ?
என்ன மறைச்ச? நான் என்ன மறைச்சேன்? உன்கிட்ட மறைக்கிறதுக்கு எனக்கு என்ன இருக்கு? அதுவும் இல்லாம நீ யார் முதல்ல எனக்கு உன்கிட்ட சொல்லிட்டு பண்ணணும்னு என்ன இருக்கு? எனக்கு என்ன தோணுதோ நான் பண்றேன்.
அப்புறம் எதுக்குடி என்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ற நீ நான் பண்ணணும்னு சொல்லிட்டு? இந்த மேடம் அவங்க இஷ்டத்துக்கு இருப்பாங்களாம், இஷ்டத்துக்கு பண்ணுவாங்களாம். ஆனா இந்த மேடத்தை நான் தாங்கு தாங்குன்னு தாங்கணுமா? நல்ல கதையா தாண்டி இருக்கு உன் கதை. ஆமா, அதையும் மீறி சரின்னு சொல்லிட்டு வந்து வெயிட் பண்ணா அங்க வச்சு எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்துவாங்களாம். உன்னை யாருடா வர சொன்னது? எனக்கு வர தெரியாதா? எனக்கு கை இல்லையா, கால் இல்லையா, கடவுள் எல்லாம் கொடுத்துருக்கான் அப்படி இப்படின்னு டயலாக் விட வேண்டியது, அப்படிதானே?
இங்க பாரு, தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ணாத. நான் தூங்கணும்னு வந்திருக்கேன், மரியாதையா வெளியே போயிரு.
தூங்கு, யார் வேண்டான்னு சொன்னா?
சி, உன்கிட்ட போய் பேசுறேன் பாரு.
பேசாதடி, எதுக்குடி பேசுற என்கிட்ட? பேசாத.
நான் என்ன பேசுனேன்? நீ தான் பேசுன. உன்ன
உம் கொல்லுருடி, அப்படியே கழுத்தை நெரிச்சு கொன்னுரு. தினம் தினம் என்ன டார்ச்சர் பண்றதுக்கு பதிலா அப்படியே கழுத்தை நெரிச்சு கொன்னுரு. நான் அப்படியே ஒரேடியா பரலோகம் போய் சேர்ந்துடுறேன். அப்புறம் உனக்கு நிம்மதியா இருக்கும். என்னை பத்தி உனக்கு தெரியலடி. நான் உன் பின்னாடி சுத்தி சுத்தி வர்றதுனாலதான் நீ என்னை இவ்வளவு கேவலமா நினைக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியுது. இங்க பாருடி, உண்மையான காதல் கிடைக்காம ஒரு நாள் நீ கஷ்டப்படுவ. அன்னைக்கு தெரியும் என்னோட உண்மையான காதல் என்னன்னு சொல்லிட்டு. ஆமா, கையெடுத்துட்டு வரா பாரு எப்படி கொல்றதுக்குன்னு.
சி, உன்கிட்ட எனக்கு என்ன பேச்சு? நான் தூங்க வந்திருக்கேன், தூங்கணும், அவ்வளவுதான்.
ம் தூங்கு தூங்கு, நல்லா தூங்கு. என் தூக்கத்தை கெடுத்துட்டு நீ மட்டும் நல்லா நிம்மதியா தூங்குடி, நிம்மதியா தூங்கு. போதும் தூங்குறது. தூங்கும் போது அழகாதான் இருக்கான். சிவனும் இல்ல இல்ல இல்ல, நீ இவனை பாக்காதடா, இவன் ரொம்ப பண்றா, நீ திரும்பிக்கோ. நீ இல்லன்னா ஆள் இல்லையா என்ன எனக்கு? பொடிங்க. ஆமாடா கார்த்தி, இவ இல்லைன்னா ஆள் இல்லடா உனக்கு. சிவலே ஏதோ பாவம் பார்த்து கல்யாணம் பண்ணிருக்கா. இந்த ராக்கி பையன் வேற எதையோ சொல்லி என் மனசு கெடுத்து விட்டுட்டான். ஐயோ, என்ன பண்றது? ஒருவேளை என்னை விட்டுட்டு போயிருவாளோ? நம்மளே கேட்டுருவோமா, என்னை விட்டுட்டு அப்ராட் போறியாடின்னு? போவாதான்னு பேசாம கால்ல விழுந்துருவோமா? கேப்போமா? சரி சரி வேண்டாம், தூங்கிட்டா போல. சும்மா எப்படி முழிச்சு பாக்குறா பாரு, ஃப்ராடு. தூங்கவே இல்லையாடி நீனும்? தூங்கலையாடி நீனும்?
எப்படி தூக்கம் வரும்? இப்படி நின்னு முட்டை முட்டை கண்ணை வச்சு என்ன பாத்துக்கிட்டு இருந்தா எனக்கு நல்லா தூக்கம் வரும். தயவு செஞ்சு லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வெளியே போறியா? எனக்கு night eight o'clock shift வேற அட்டன் பண்ணணும். இப்பவுமே மணி நாலு மணி. ஒரு நாலு மணி நேரமாச்சு நிம்மதியா தூங்கிக்கிறேன் ப்ளீஸ். என் வாழ்க்கையில நிம்மதி தான் இல்ல, அட்லீஸ்ட் நிம்மதியான தூக்கமாச்சு இருக்கட்டும். வெளியே போனீங்கன்னா நிம்மதியா தூங்குவேன்.
ம் தூங்குடி தூங்கு, நல்லா தூங்கு. உனக்கு என்ன, நல்லா தூங்கு.
ஏன் நீ தூங்கலையா என்ன நைட் ஃபுல்லா? நைட் எல்லாம் முழிச்சுக்கிட்ட கடந்த தூங்க தானே செய்வ, என்ன அனுப்பி விட்டுட்டு.
ஆமா நீ பார்த்த.
ஆ புரியல.
ஒன்னும் இல்ல, லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு போறேன், தூங்கு. சாப்பிட்டியா இல்லையா? இல்ல அப்படியே வந்து படுத்துட்டியா? சாப்பாடு போட்டுட்டு வரவா?
இல்ல இல்ல வேண்டாம், வரும்போது நான் வெளியவே சாப்பிட்டு வந்துட்டேன்.
உண்மையாதான் சொல்றியா இல்ல பொய் சொல்றியா என் மேல இருக்க கோவத்துல?
இங்க பாரு, நான் ஒன்னும் சாப்பாட்டு விஷயத்துல யார்கிட்டயும் பொய்யும் சொல்ல மாட்டேன், சாப்பாட்டு மேல கோவமா பட மாட்டேன். ஒரு வேளை சாப்பாடு கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால நான் சாப்பாடு வேஸ்ட்டும் பண்ண மாட்டேன், சாப்பாட்டு மேல கோவமும் பட மாட்டேன். அதனால நீ என் மேல அக்கறை ஒண்ணும் பட மாதிரி நடிக்காத, வெளியே போ.
உன்கிட்ட போய் கேட்ட பத்தியா என்ன நானே சிரிப்பால அடிச்சுக்கலாம்.
ம் முதல்ல போய் அதை பண்ணு, வெளியே தான் இருக்கு செருப்பு. என்ன ஈ உயின்னுகிட்டு இருக்க, ஈய ஓட்டிக்கிட்டு இருக்க, வெளியே போ.
போறேன்.
ம் போங்க.
உனக்கு இருக்குடி ஒரு நாள். அதுக்குள்ள தூங்கிட்டாளா? கிட்ட போய் செக் பண்ணி பார்க்கலாமா? சரி போ. செவ்ல அழகா தூங்குறான் தூங்கும் போதும். அழகி சாண்டி உனக்கு புரிய மாட்டேங்குது. நான் உண்மையாவே உன்கிட்ட லவ் பண்றேன் தாண்டி எப்போ தாண்டி என்ன புரிஞ்சுப்ப? என்னுடைய அழகியே தேவதையே, சாரிடி. எத்தனை வாட்டிடி கேக்குறது சாரி சாரி சாரின்னு. மறுபடியும் மறுபடியும் ஏன்டி இப்படி கோவப்படுற? போடி. ஐயோ கடவுளே, எப்ப புரிஞ்சுப்பாளோ? மடி மேல படுக்க வச்சுக்கலாமா? வேண்டாம் வேண்டாம், அதுக்கப்புறம் அதுவும் எழுந்துருவான். ஏற்கனவே டயர்ட்ல இருக்கான், தூங்கட்டும். <laughs> தூங்கும் போது அழகா தான் இருக்கான். சரி தூங்கு, நான் லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு போறேன். என் செல்ல பொண்டாட்டி.